எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த பிறந்த குஞ்சுகளே, எல்லாருக்கும் வணக்கம். நானும் அதே ஆண்டு தான் பிறந்த குஞ்சு. அதனால் ஒரு சிறிய விடயத்தை சும்மா இருக்க தமாசா உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டு போவோம்ண்டு. எப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ காலம் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்குள்ள ஒரு தைரியத்தோடு நாங்கள் வாழ்ந்துட்டோம். வருத்தத்தை கண்டா தட்டி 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 கழித்து கொண்டு ஓடிட்டோம் இவ்வளோ தூரம். அதை விட இவ்வளோ ஐம்பது வருடமாக எங்களை தாங்கி கொண்டு வந்த வருஷங்களுக்கு முதல்ல நன்றி. எழுபத்தஞ்சிலேருந்து இப்போ இருபத்தி நாலு வரை. ஆனால் லேசுப்பட்ட ஆள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை தட்டி உள்ளே வாண்டு கூப்பிடுது. ஆனால் அவர் தான் கொஞ்சம் சிக்கலான ஆள். ஏன்னா அங்கே உங்களுக்கு ஐம்பது வயது ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஐம்பது வயது ஸ்டார்ட் ஆன அப்புறம் நீங்கள் யோசிக்க வேண்டிய உங்களுக்கு இன்னும் ஒரு குறுகிய காலம்தான் வாழ்க்கை. ஒரு இருபது வருஷம் கடை இழுத்து பிடிச்சி பார்த்தா அப்போ அதில் இனியாவது நாங்கள் அந்த ஆண்டுக்குள்ளே போய் நிம்மதியாக வாழ நாங்கள் கற்றுக்கொள்ள வேணும். இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கொள்ள வேணும். அதாவது மற்றவனை போட்டி பெறாமல் போகிறத விட்டுட்டு அவனுக்கு ஏதேனும் எங்களால் முடிஞ்சால் உதவி செய்யணும். ஆனால் செய்ய முடியலாட்டி அவனை ஓத்திரம் செய்ய ஓத்திரம் கொடுக்காம விட்டாலே போதும். அதை நாங்கள் புரிந்து கொண்டோம்னா நாங்கள் எல்லாரும் அந்த நிம்மதியாக அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு கடந்து போகலாம். அல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு நீங்கள் மற்றவனை பார்த்து பொறாமையோ டென்ஷனோ படுவீங்களாக இருந்தால் அது எல்லாம் உங்களுக்கே நோயாக மாறி அதில் நீங்கள்தான் வேதனைப்படுவீர்கள் சொல்லிக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிறந்த குஞ்சுகள் எல்லாருக்கும் மொத்தத்தில் எனக்கும் தான் அடுத்த வருடம் பிறந்தநாள் வாழ்த்து, அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.